நசியம் விட போறோம். நசியம் வந்து வீட்டில் வந்து எப்படி விடுறதுக்கான எளிய முறை தான் இப்ப பண்ண போறது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், நல்லா கட்டில் அல்லது பெஞ்சு இது மாதிரி ஏதாவது படுத்துக்கணும். தரையில படுத்துக்கவோ தலாணி வச்சு படுக்கவோ சேர்ல வச்சு பண்ணவோ பண்ணக்கூடாது. இது மாதிரி நல்லா படுத்துட்டு தலை கீழே தொங்குறதுக்கு என்ன வசதி இருக்குதோ அது மாதிரி இடத்துல பண்ணிக்கணும். படுத்துக்கலாம். படுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து இந்த அளவுக்கு நல்லா கீழே போயிடணும். சிலர் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் மேலே வாங்க, இப்படி வச்சுட்டு படுத்துட்டு பண்ணுவோம். பண்றப்ப வந்து நேரம் மூக்கில் விட்டோம்னா தொண்டைக்குள்ள வர மாதிரி நிறைய பேர் கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி படுத்துட்டோம்னா, கொஞ்சம் கீழே இறங்கி இந்த அளவுக்கு கீழே விட்டுட்டோம்னா தலை நல்லாவே போயிடுச்சுன்னா டிராப்ஸ் வந்து நேரம் மூக்கு போகும், நேரம் சைனஸ்குள்ள தான் போகும், தொண்டைக்கோ வாய்க்கோ வரவே வராது. இதுதான் கரெக்டான மெத்தட். நேர் மூக்கு வந்து நேர் மேல இருக்கு. சரிங்களா? இப்ப என்ன பண்ண போறோம்னா இந்த கொஸ்டின் வச்சுட்டு இது ஒருவேளை வந்து கழுத்து சிரமமா இருக்குது அப்படின்னா இங்க ஒரு பில்லோவோ ஒரு டவலோ வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கழுத்துக்கு இறந்து வராம பாத்துக்கணும். அல்லது வந்து அதுக்கு வந்து அந்த அந்த அளவுக்கு பண்ணா கூட வலிக்குன்னா அந்த எந்த அளவுக்கு முடியுதோ, எந்த அளவுக்கு இடைஞ்செல்லாம் இருக்குதோ அந்த அளவுக்கு பண்ணணும். சரிங்களா? கழுத்து பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா பண்ணிக்கணும். சரி, இப்ப டிராப்ஸ் எடுத்தாச்சு. ஒவ்வொரு மூக்குலையும் 6 6 டிராப்ஸ் விடணும். இப்ப நான் விடல, டெமோ தான், இப்பதான் அவங்க விட்டுருக்குது. இப்ப பாருங்க, இது மாதிரி வச்சு விட போறோம். 6 டிராப்ஸ். அதுக்கப்புறம் இங்க பக்கம் 6 டிராப்ஸ் விட்டாச்சு. விட்டதுக்கு அப்புறம் 2 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து இருக்க வேண்டியது. 2 மினிட்ஸ் வந்து மூக்குழிய காத்த உள்ள இழுத்துக்கணும், வாய் வழிய காத்த வெளியே வரணும். மூக்குழிய உள்ள, வாய் வழிய வெளியில. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி சட்டு உறிஞ்சிடக்கூடாது. பொறுமையா இழுக்கணும், பொறுமையா வெளியே வரணும். சரிங்களா? மூக்குழிய உள்ள, வாய் வழிய வெளியே. சரிங்களா? இழுக்க, மூக்குழிய உள்ள இழுங்க, வாய் வழிய காத்த வெளியே விடுங்க. இது மாதிரி பண்ணுவோம். இப்ப 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப எந்திரிச்சிடலாம். எந்திரிச்சிட்டு காலெல்லாம் தொங்க போட்டு உட்காந்துங்க. ஃபேஸுக்கான மசாஜ் 4. ஃபர்ஸ்ட் நம்பர் 1 வந்து இங்கிருந்து ஆரம்பிச்சு பின்னாடி கூடி போய் பாருங்க, இது வரைக்கும் போய் அப்படியே பின்னாடி இறக்கி விட்டுருவாங்க. சோல்டர் வரைக்கும் இறக்கி விட்டுருவாங்க. சரிங்களா? இது மாதிரி 20 டைம்ஸ் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து அதே இடத்துல இருந்து ஆரம்பிச்சு புருவத்து நடுவுல இருந்து ஆரம்பிச்சு இப்படி கொண்டு வந்து காதுக்கு கீழே கூடி போய் இங்க போய் ஜாயின் ஆகிட்டு மறுபடியும் கொண்டு வந்து சோல்டர்ல விட்டணும்.
இதுவும் 20 டைம்ஸ். மூணாவது கண்ணை சுத்தி செய்ய போறோம். இங்கிருந்து ஆரம்பிச்சு இப்படியே பண்ண போறோம். இப்படியே பண்ண வேண்டியதான். இந்த போன் இருக்கு இல்லையா, இதுக்கு வெளியில கூடி வரணும். நல்லா உள்ள மேல போறப்ப நல்லா அழுத்திக்கிட்டு போய் ஜாயின் பண்ணணும். நல்லா புருவ தொலையவே போய் மறுபடியும் கண்ணை சுத்தி கொண்டு வந்து விடணும். இதுவும் 20 முறை. மூணாவது நாலாவது நல்லா சோப்பு போட்டு முகத்தை கழுவும் இல்லையா, அது மாதிரி உள்ள இருந்து வெளியில, உள்ள இருந்து வெளியில, உள்ள இருந்து வெளியில. சரிங்களா? இது மொத்தம் பண்ணியாச்சுன்னா இதுக்கு அடுத்து நல்ல காது ரெண்டு நல்லா அடைச்சிக்க வேண்டியது. காது நல்லா அடைச்சிக்கோங்க. காது அடைக்கிறப்போ இந்த மடலை உள்ள அமுத்தியும் வச்சு அடைக்கலாம், அல்லது விரல உள்ள விட்டு நல்லா அடைச்சிக்கலாம். பாயிண்ட் என்னன்னா காத்து உள்ளே போகக்கூடாது, ஃபுல் ஏர் டைட்டா இருக்கணும். எப்பவுமே மூக்கு சிந்துறப்போ அந்த ஏர் உள்ள போயிடுச்சுன்னா காதுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்ப மட்டும் இல்லை, எப்ப மூக்கு சிந்துனாலும் காதை அடைக்கிறது நல்ல ஏர் டைட்டா அடைச்சிக்கணும். சாதாரண குளிச்சுட்டு மூக்கு சிந்துறீங்க, அப்பவும் அது மாதிரிதான். எப்ப பண்ணாலும் காதை நல்லா அடைச்சிட்டு தான் மூக்கு சிந்தணும். ஞாபகம் வச்சு. ஏதாவது சளி காலத்துல ஒரு கோல்டு பிடிச்சிருச்சு, அப்பவும் நான் சொன்னது நம்ம நம்ம ஞாபகத்துல இருக்கணும். காதை நல்லா அடைச்சிட்டு தான் மூக்கு சிந்தணும். சரி, காதை அடைச்சாச்சு. இப்போ ஒரு மூக்குக்கு அடைச்சிக்கோங்க. ஒரு மூக்கு அடைச்சிட்டீங்களா? இப்ப நல்லா மூக்கு சிந்துங்க. அது மாதிரி இந்த பக்கம், அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் அடைச்சிங்க. இது ஒரு 10 to 20 times பண்ணிக்கலாம். நல்ல மூக்கு சிந்திடுச்சு. இன்னும் சிந்திட்டு அதுக்கப்புறம் கை எடுத்துட்டு அப்புறம் புகை பிடிச்சிக்கணும். நம்ம உங்களுக்கு புகை பிடிக்கிறது ஒன்று கொடுத்துருக்கு இல்லையா, இது மாதிரி இருக்கும். அது நல்லா பற்ற வச்சு சும்மா தீ வச்சு பத்தினாலே போதும். விளக்கெல்லாம் காமிக்கல, சும்மா தீக்குச்சியில ஒரு வருஷம் வருஷம் காமிச்சாலே பத்திக்கும். அதை நல்லா அப்படியே புகை பிடிச்சிக்கலாம். கண்ணெல்லாம் படுதுங்க, இறைச்சலா இருக்குது, எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்படி இருக்கு இல்லையா, பேப்பரை ஒன்று எடுத்துக்கங்க. இதை வந்து இப்படி பண்ணிக்கிறது பாருங்க. சின்னதா ஒரு ஹோல் மட்டும் விட்டுருக்கிறேன், மளிகை கடையில பொட்டலம் படிக்கிற மாதிரி. இப்போ வந்து இந்த பத்த வச்சதை உள்ளுக்குள்ள வச்சாச்சுன்னா ஷார்ப்பா உள்ள வரும். இப்ப நான் தைரியமா மூக்கு கிட்ட வச்சு நல்லா எழுதிக்கலாம். இந்த மூக்குல வச்சு நல்லா எழுதிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு உள்ள வச்சுட்டு பெட்ஷீட் வச்சு போத்திக்கலாம். பெட்ஷீட் வச்சு போத்தி எடுத்துக்கலாம். ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் காதை அடைச்சிக்கிட்டு நல்லா மூக்கு சிந்திடணும். புகை பிடிச்சதுக்கு அப்புறம் நல்லா எக்ஸசைஸ் மூக்கு நல்லா சிந்திடணும். அந்த மூக்கு சிந்ததுக்கு அப்புறம் ஒரு 2 to 5 minutes பிரிஸ்கான எக்ஸசைஸ் பண்ணணும். ஜாகிங் பண்றதோ ஸ்கிப்பிங் பண்றதோ ஏதோ ஒன்று பண்ணி நல்லா இன்னமும் மூச்சு நல்லா ஏங்குற மாதிரி பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் காதை அடைச்சிட்டு மூக்கு சிந்திடணும். ஸோ ரிப்பீட் பண்ணுற, படுத்திருந்தோம், மூக்கு டிராப்ல விட்டோம், அதுக்கடுத்து எந்திரிச்சு மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணி முடிச்சோடனே காதை அடைச்சிட்டு மூக்கு சிந்தணும். அப்புறம் புகை பிடிச்சோம், புகை பிடிச்சிட்டு காதை அடைச்சிட்டு மூக்கு சிந்தணும். மூணாவதா நல்லா எக்ஸசைஸ் பண்ணோம். எக்ஸசைஸ் பண்ணிட்டு கெஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நல்லா காதை அடைச்சிட்டு மூக்கு சிந்தணும். இவ்வளவுதான் சிம்பிளா முடிஞ்சு போச்சு. வணக்கம்.